நானும் சட்டமும் தீர்மானிக்கிற வர நான் ஆர்த்தி ரவிதான்னு ரவி மோகனோட மனைவியான ஆர்த்தி எமோஷனல் ஆகி அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகரான ரவிமோகனும் ஆர்த்தியும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள் இருக்கு. தமிழ் திரையுலகத்துல இவங்க ஜோடியை பிடிக்கலன்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய லவ் அவ்வளவு அழகா இருக்கும். ஆனா கடந்த ஆண்டு ரெண்டு பேருக்குமே நடுவுல ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா பிரிரோன்னு ரவிமோகன் சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து ஆர்த்தி என்னுடைய பார்வைக்கு வராமலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. பல ரூமர்ஸ் இவங்களுக்கு நடுவுல தொடர்ந்துட்டே இருந்தது. இதற்கு காரணம் பாடகியான கெனிஷா பிரான்சிஸ் தான் சொல்லப்பட்டுச்சு. ஆனா அதற்கு ரவிமோகன் மற்றும் கெனிஷா நாங்க நல்ல நண்பர்கள் தான் மறுப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் மே ஒன்பதாம் தேதி நடந்த தயாரிப்பாளர் ஐசரி கணேஷோட மகள் திருமணத்துல ஜெயம் ரவி மற்றும் கெனிஷா இவங்க ரெண்டு பேருமே ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டது மட்டும் இல்லாம ஜோடியாவே எல்லா இடத்துக்குமே வலம் வந்திருக்காங்க. இதுதான் எங்க பார்த்தாலுமே பேசும் பொருளா மாறி இருந்தது. இதை தொடர்ந்து ரவிமோகனோட மனைவி ஆர்த்தி உருக்கமா அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒரு வருடமா நான் அமைதியா இருந்ததற்கு காரணம் நான் பலவீனமா இருக்கேன்னு கிடையாது, என்னுடைய மகன்கள் அமைதியோட வாழணும் அப்படின்றதுனாலதான். என் மேல சுமத்தப்பட்ட எல்லா குற்றச்சாட்டுகளையும் வசைப்பாடுதல்களையும் கடும் சொற்களையும் கூட நான் உள்வாங்கிட்டு அமைதியா தான் இருந்தேன். அதற்கு காரணம் என் மேல உண்மை இல்ல அப்படின்றதுக்காக கிடையாது. என்னுடைய குழந்தைகளுக்கு பெற்றோர்கள்ல யார தேர்வு செய்யணும் அப்படின்ற குழப்பம் ஒருபோதுமே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான். என்னுடைய விவகாரத்து வழக்கு இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் யார் பக்கத்துல காதலோட நம்பிக்கையோட உண்மையோட நின்றேனோ அவரே என்னை விட்டு விலகி போயிட்டாரு. என்ன மட்டும் விட்டு விலகி போல, எனக்கு கொடுத்த எல்லா வாக்குறுதிகளையும் விட்டுட்டு போயிட்டாரு. கடந்த சில மாதங்களா என்னுடைய தோள்கள்ல தான் ஒட்டுமொத்த அழுத்தத்தையும் சுமந்துகிட்டு தனியா இருக்கேன். இன்னைக்கு நான் வாழ்ற வீட்டை விட்டு வெளியேறும்படி பேங்க்கும் உத்தரவு போட்டிருக்கு. என் குழந்தைகளுக்கு பத்து பதினாலு வயசு தான் ஆகுது. அவங்களுக்கு பாதுகாப்பு தான் தேவை, அதிர்ச்சி இல்ல. இப்ப கூட சட்டப்பிரிவுகளை பற்றி புரிஞ்சுக்கிற வயசு அவங்களுக்கு கிடையாது. ஆனா புறக்கணிக்கிறது புரிஞ்சுக்கிற வயசு அவங்களுக்கு இருக்கு. இது எல்லாமே ஒரு மனைவியா நான் பேசல, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணா கூட பேசல. நான் என் குழந்தைகளுடைய நலன்கள்ல அக்கறை கொண்ட அம்மாவா பேசுறேன். நான் இப்போ எழுந்துக்கல அப்படின்னா எப்பவுமே தோற்றவளாகிடுவேன். நீங்க தங்க உடையில உலா வரலாம், நீங்க பொதுவான வாழ்க்கையும் உங்களுக்கான பொறுப்பையும் மாற்றிக்கலாம். ஆனா உங்களால உண்மையை மாற்றி எழுதவே முடியாது. அப்பா அப்படின்றது வெறும் தலைப்பு இல்ல, அது ஒரு பொறுப்பு. இது கூடவே நானும் படைச்சவனும் சட்டமும் வேற விதமான முடிவு எடுக்கிற வரைக்கும் இன்ஸ்டாகிராம்ல என்னுடைய பெயர் ஆர்த்தி ரவின்னு தான் இருக்கும். மதிப்புக்குரிய ஊடகங்கள் எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறேன், என்ன ரவியுடைய முன்னாள் மனைவி அப்படின்னு கூப்பிடாதீங்க. சட்டம் சொல்லுற வரைக்கும் என்ன ஒருபோதும் அப்படி கூப்பிட வேண்டாம்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய இந்த போஸ்டுக்கு சப்போர்ட் தெரிவிக்கிற விதமா பல நடிகைகள் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அதுல ராதிகா சரத்குமார் ஸ்ட்ராங்கா இமோஜியும், குஷ்பு சுந்தர் என் பொண்ணு ஒரு வலிமையான பெண் அப்படின்னும், திவ்யா சத்யராஜ் வலுவா இருங்க அப்படின்னும் கமெண்ட் பண்ணி அவங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிட்டு வராங்க.